சொல்லு தீபு.
இன்னும் 20 மினிட்ஸ்ல கிளைண்ட்ஸ் கூட மீட்டிங் இருக்கு. நீ இன்னும் எழுந்துக்கலையா?
மனுஷன் எவனாவது இவ்வளோ நேரம் தூங்குவானா? நான் பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதான் ஃபோன் எடுக்கல. சரி 20 மினிட்ஸ் மேனேஜ் பண்ணு, நான் வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரமா வா. ஐயோ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ச்சே, எப்பயும் இப்படிதான். இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஏ தம்பி இங்கே வாப்பா.
Good morning sir.
கீழே சேட்டா கடையில் போய் 4 ஸ்ட்ராங் காஃபி வாங்கிட்டு வா.
சார் Okay sir.
இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குல்ல, நீ வா நான் சொல்கிறேன். ரியா, இப்போ வந்திருக்கிறது எந்த கிளைண்ட்ஸ்?
கிளையண்ட் யாருன்னு தெரியாம நீ என்ன கான்செப்ட் சொல்லுவ? சாக்லேட் ஆடுக்கு கான்செப்ட் கேட்டு வந்திருக்காங்க. அவங்க கேட்டு 1 வீக் மேல ஆயிடுச்சு.
பக்கத்தில் உன்ன மாதிரி சாக்லேட் ஒரு பொண்ணு இருக்கும்போது கான்செப்ட்லாம் தானாகவே வரும்.
ஆஹா.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஐயா என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நிறைய சொல்லியிருக்காரு. அவர் பார்க்காத லைஃபா.
ம் ம்.
எப்படி இருக்கு?
இப்ப நீ வெளியே போகும்போது பிஜிஎம் போட்டா மாசா இருக்கும்.
Hello everyone, 2 minutes late ஆயிடுச்சு. I know, என் கிளைண்ட்ஸ்க்காக பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப்ல இருந்து காஃபி ஆர்டர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
Okay okay.
okay.
Aadhi, have a sip. இப்போ நம்ம ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னா,
Yeah.
Nice presentation.
will make a deal.
Yeah, we will make a deal.
Thank you.
All the best.
Thank you. Thank you.
See you soon.
மா ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
சரிடா, நீ ஜாக்கிரதையா இரு.
சரிம்மா.
சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்றேன்னு.
ஓகேம்மா.
ஃப்ரிட்ஜில் தயிர் இருக்கு, எடுத்துக்கோ.
சரி, நீ போய் சேர்ந்து உனக்கு கால் பண்ண.
ம், பாய்.
ஓகே, கிளம்பு. பாய்.
ஹலோ,
எங்க இருக்கீங்க?
வீட்ல.
என் அம்மா வீட்டுக்கு வா.
என் ஆளு வீட்ல இருக்கான்டா, கஷ்டம்.
ஏ, ஏதாவது பிஸ்கெட்டை போட்டு வா.
ம் சரி வரேன். இன்னும் 2 பிஸ்கெட் சாப்பிடுங்க. ஹாய்.
ஏய் வா, யாரும் பார்க்கல. ஓ யா, என்ன இன்னைக்கு இவ்வளோ கியூட்டா இருக்கு?
இன்னைக்கு இந்த டைலாக் எத்தனை பேர்கிட்ட சொன்ன?
இப்போதான் என் வேலைக்காரிக்கிட்ட சொன்னேன். அவ புருஷனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அவன் வரத்துக்குள்ள நான் ஒரு ரவுண்டு போலாம். வா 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 வா. ஏண்டி இன்னைக்கு இவ்வளோ ஹாட்டா இருக்க?
ஏதோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி சொல்ற. யாரோ வந்திருக்காங்க.
சொன்னால வேலைக்காரி புருஷன் வருவான்னு, நீ வா.
ஒரு வாட்டி போய் பாருடா.
பா, இந்த டைம்ல எவன்டா இந்த வேலைக்காரி ஒருவேளை ஓகே சொல்றதுக்காக வந்திருக்காளோ? வந்தா த்ரீசம் தான் இன்னைக்கு. இவ எதுக்கு வந்திருக்கா? ஆமா இல்ல.
எனக்கு தெரியும்.
ஏய்
யார் இவ?
ஏய், என்ன அவ இவன்ற? பக்கத்து வீட்டு பொண்ணு சமையல டவுட்னு வந்திருக்காங்க.
சரி, உங்க அம்மாக்கு கால் பண்றேன், இதே வார்த்தை சொல்லு.
அம்மா கிட்டயா? ஏ ஒரு நிமிஷம் இரு. அம்மாக்கு எதுக்கு இப்ப
கால் பண்ணவா இல்ல அனுப்ப போறியா?
கால் பண்ணாத, நான் அனுப்பி வச்சிடுறேன். பவனி ப்ளீஸ் கிளம்புமா.
இதே சீன் மறுபடியும் ரிப்பீட் ஆச்சு, உன்னை கொன்னுடுவேன். டோர நல்லா சாத்திக்கோ.
அடே, இத்தனை நாள் எல்லாருக்கும் நீ ரவுண்டு கட்டின, இப்போ ஒன்ன ரவுண்டு கட்டுறதுக்கு ஒருத்தி வந்துட்டா.
மூடிட்டு இருக்கியா? Hey, hi Rita.
Hello.
Nice dress.
Thank you.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ட்ரெஸ் கலர் என் பைக் கலர் எவ்வளவு மேட்ச் ஆகும் தெரியுமா?
இவன் திருந்தவே மாட்டான்.
வா பேபி, கட்டிக்கமா, குண்டு குழியெல்லாம் இருக்கு, விழுந்துட போற.
ஹலோ ஹலோ,
சரி எழுந்துரா.
உங்க அம்மாவுக்கு கால் பண்ணட்டுமா?
வேணாம், இறக்கி விட்டுறேன். ப்ளீஸ் கொஞ்சம் இறங்கு பேபி. ஏன் பின்னாடி ஏண்டி வர?
ஹேய், விட்டுட்டு போயிட்டான்.
நாள் ஃபுல்லாக அவ்வளோதான்டா தேடினேன். அட்ரஸை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட போனேன். ஆனால் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லை அவ.
டேய், எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குடா. உன்னோட காம்படிட்டர் ஆட் ஏஜென்சிய குழி தோண்டி மூடுறதுக்காக ஆள் அனுப்பியிருக்காங்க.
கரெக்டா, நான் இந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லையே. ஆங்கிள்னு சொன்னாலே சிரிப்பு வருதுடா. Dirty mind. அவனை யோசிக்கும் போது கூட வராடா. நான் யார் கூட சுத்தின அவளுக்கு என்னடா? அவன் எனக்கு வாட்ச்மேன் வேலையா பாக்குறா. எனக்கு தெரிஞ்சு மத்தவங்களை விட்டுட்டு இவளையே ஒரு ரவுண்டு போனண்டா. பேசாம ஓரமா கிடப்பா.
ஆ.
ஏதோ போட்டு எங்க அம்மா ஸ்டூடெண்ட்னு விட்டா, ஆனா ஒரு ஆங்கிள் எவ்வளவு நல்லா தான்டா இருக்க.
டேய், நீ உங்க அம்மானா ஏன்டா அவ்வளோ பயப்படுற?
சின்ன வயசுல எங்க அம்மா தானே எனக்கு கிளாஸ் டீச்சரு.
ம்.
100க்கு 2 மார்க் ஏன் குறைஞ்சதுலன்ற விஷயத்துல இருந்து 3 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த 300 ரூபாய்க்கு கணக்கு என்னாச்சுன்னு கேட்டு பின்னாடியே விழுக்கிறவங்கடா அவங்க. அது கூட எதுக்கு, காலேஜ்ல இன்ஜினியரிங் படிக்கிறப்ப கூட என்ன முட்டி போட வச்சாங்க தெரியுமா?
டேய், உன்ன மாதிரி ஒரு தண்டத்தை யாரா வளர்ப்பாங்க?
கரெக்ட் தான்டா. எனக்கு மட்டும் என்ன மாதிரி ஒரு பையன் இருந்திருந்தா அவன் வாயை திறந்து நாக்கை எடுத்து நச்சு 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 நச்சுன்னு குத்தியே கொன்றுப்பண்டா.
நீ சாதாரண ஆள் இல்லடா, உனக்குள்ள குளவரி பிடிச்ச ஒரு மிருகம் இருக்கு. ஒட்டக மாதிரி வேற குடிச்சிட்ட. வீட்டுல போனா உங்க அம்மா இருப்பாங்களே, இப்ப என்ன பண்ண போற?
பால் குடிச்ச பூனைக்கு எப்படி தப்பிக்கணும்னு தெரியும், அதே போல தண்ணி அடிச்ச எனக்கு வீட்டுக்கு போகவும் தெரியும். டைரக்டருக்கே டைரக்ஷனா?
ம்.